அனைவருக்கும் வணக்கம். ட்ரம்ப் கட்சியின் டெக்சாஸ் மாநிலத்தின் முக்கிய தலைவரான இவர் செனட் தேர்தலில் போட்டியிடுகின்ற ஒரு வேட்பாளர், ட்ரம்புக்கு மிக நெருக்கமானவர். இந்த அலெக்சாண்டர் துன்கன் என்பவர் ஹனுமன் பொய்க் கடவுள், பொய் மதம், அமெரிக்கா ஒரு கிறிஸ்தவ நாடு என்று ஒரு காணொலி காட்சியை அவர் சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்தது மிகப்பெரிய கடும் கண்டனங்களை இந்துக்கள் மத்தியிலே சந்தித்து வருகிறது. அதாவது டெக்சாஸ் மாநிலத்தில் உள்ள சுகர்லேண்ட் என்னுமிடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொண்ணூறு அடி உயரமுள்ள அனுமான் சிலையானது அஷ்டலட்சுமி கோவில் கட்டப்பட்டுள்ளது. அந்த தொண்ணூறு அடி உயரமுள்ள அனுமான் சிலையை காட்டி ஒரு கிறிஸ்தவ நாடான அமெரிக்காவில் இப்படி பொய்க்கடவுளான அனுமனுக்கு மிகப்பெரிய சிலை வைக்கப்பட வேண்டுமா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளார். மேலும் அனுமன் என்பது பொய்க்கடவுள், பொய் மதங்கள், இந்த நாடு கிறிஸ்தவ நாடு என்று அவர் எழுதியது அமெரிக்க சமூக வலைத்தளங்களில் வைரலாகி மிகப்பெரிய கண்டனங்களை சந்தித்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் அலெக்சாண்டர் துன்கன் அவர்கள் அடிக்கடி சமூக வலைத்தளங்களில் அவர் பல்வேறு பதிவுகளை செய்து வருகிறார். ஒரு முறை இஸ்லாத்துக்கு எதிராக இஸ்லாமிக் ஃபோபியா என்று இவர் மீது கண்டனமும் எழுந்துள்ளது. குறிப்பாக மெக்சிகோவிலிருந்து எல்லை தாண்டி வருபவர்களை அவர் என்லெஸ் ஃபாரின் வார், அதாவது இடைவிடாத முடிவில்லாத ஒரு அயல்நாட்டு போர் என்று குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் துப்பாக்கி வைத்திருப்பதை கூட இவர் வெளிப்படையாகவே ஆதரித்து வருபவர். இந்த நிலையில்தான் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் இந்த வீடியோவை பதிவு செய்து யுஎஸ் ஒரு கிறிஸ்தவ நாடு, அனுமன் ஒரு பொய்க்கடவுள் என்று பதிவு செய்தது மட்டுமல்லாமல் பைபிளில் இருந்து சில அத்தியாயங்களிலிருந்து சிலதை அவர் பதிவு செய்துள்ளார். பைபிளில் சாப்டர் எக்ஸோடஸ் என்பதில் இருபதாவது அத்தியாயத்தில் உள்ள மூன்று நான்கு வசனங்களை பதிவு செய்து என்னை தவிர எந்த கடவுளையும் வைத்திருக்கக்கூடாது, சிலை வடிவில் கடவுளை வணங்கக்கூடாது என்று பைபிளில் குறிப்பிட்டுள்ளதாக அவர் பதிவு செய்துள்ளார். அதேபோல் ரோமன் ஒன்றாவது அத்தியாயத்தில் இருபத்தஞ்சாவது பத்தியில் மற்றவர்கள் பொய்யான கடவுளை உண்மையான கடவுள் என வணிகம் செய்கிறார்கள், கடவுளை அவர்களே உருவாக்கிக் கொள்கிறார்கள், ஆண்தான் நான் தான் அனைத்தையும் உருவாக்கினேன் என்ற வசனத்தையும் அதில் பதிவு செய்துள்ளது மேலும் வைரலாகி வருகிறது. இதையடுத்து அமெரிக்காவில் உள்ள இந்துக்கள் அமைப்பான ஹிந்து அமெரிக்கன் ஃபவுண்டேஷன் என்பது அலெக்சாண்டர் துன்கன் மீது கடும் கண்டனங்களை விமர்சனம் செய்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் டெக்சாஸ் மாநிலத்தின் ரிபப்ளிக்கன் கட்சியின் அலுவலகத்தில் சென்று ஒரு புகார் தந்துள்ளனர். அதாவது ரிபப்ளிக்கன் கட்சியின் கொள்கையான எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கிளாஸ் ஒன்னின் படி மதவெறுப்பு காட்டக்கூடாது, அனைத்து மதங்களையும் வேறுபடுத்தி பார்க்கக்கூடாது என்று இருப்பதற்கு எதிராகவே உங்கள் கட்சியின் அலெக்சாண்டர் துன்கன் இவ்வாறு பதிவு செய்துள்ளார். அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கூறியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவின் அரசியல் சாசன சட்டத்தில் அனைத்து மதங்களுக்கும் பாதுகாப்பு தந்திருக்கிறது, அனைத்து மதங்களுக்கும் உரிமை வழங்கியிருக்கிறது, கருத்து சுதந்திரம் வழங்கியிருக்கிறது என்று அவர்கள் புகார் தந்துள்ளனர். இதை தவிர ஹிந்து அமெரிக்கன் ஃபவுண்டேஷன் தங்களுடைய எக்ஸ் பக்கத்தில் வேதங்கள் குறித்து பதிவு செய்துள்ளது. அதாவது இயேசுநாதர் இந்த பூமியின் மீது நடப்பதற்கு முன்பாகவே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே வேதங்களானது எழுதப்பட்டவை. அந்த வேதங்கள் உங்கள் மதத்தின் மீதும் தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது செல்வாக்கை செலுத்துகிறது. எனவே வேதங்களை நீங்கள் ஆய்வு செய்து அதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று அவர் பதிலடியாக பதிவு செய்துள்ளனர். அமெரிக்கா பல மதங்களை கொண்ட நாடு, பல மதங்களை பின்பற்றுவதில் இருக்கின்ற நாடு. அமெரிக்க அரசியல் சாசன சட்டப்படி அனைத்து மதங்களுக்கும் சுதந்திரம் இருக்கிறது. எந்த மதத்தையும் புண்படுத்தக்கூடாது, மற்ற மதங்கள் மீது அழுத்தத்தை ப்ரெஷர் தரக்கூடாது. எனவே அமெரிக்கன் அரசியல் சாசன சட்டப்படி வேறுபாடு காட்டாமல் இருக்க வேண்டும் என்று அவர்கள் ஹிந்து அமெரிக்கன் ஃபவுண்டேஷன் பதிவு செய்துள்ளது.